ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக மல்லிகைப்பூ எப்படி கட்டி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக சாதாரணமாக பூ கட்டுற நூல் எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி உள்ள நூல் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வச்சுக்கிட்டு கீழ் பக்கமாக ஒரு சுற்று சுற்றிக்காங்க. சுற்றிட்டு நாட் போடுறதுக்காக இந்த மாதிரி சுண்டு விரல் பக்கம் இருக்கிற நூல் அப்படியே மடிச்சுட்டு இந்த ரெண்டு விரலுக்கு சென்டரில் ஆள்காட்டி விரல் சென்டரில் இந்த மாதிரி கேப் விட்டு அப்படியே கீழ் பக்கமாக ஒரு சுற்று சுற்றிட்டு வந்து நாட் போட்டுக்கலாம். லைட்டாக இந்த மாதிரி இழுத்துக்கங்க, அவ்வளோதான், பூ வந்து நெருங்கிக்கும். அடுத்தது பாருங்கள், இந்த மாதிரி மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வச்சுட்டு லைட்டாக இழுத்த மாதிரி கீழ் பக்கமாக சுற்றும் போதே இந்த மாதிரி லைட்டாக உருட்டிக்கலாம். உருட்டிட்டு அப்படியே நாட் போடுறதுக்காக இந்த ரெண்டு விரலை மடிச்சுட்டு மற்ற ரெண்டு விரலை அப்படியே கீழ் பக்கமாக சுற்றிக்கிட்டு வந்து நாட் போட்டுக்கலாம் பாருங்கள். அடுத்த கண்ணி பாருங்கள், இந்த மாதிரி மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வச்சுக்கலாம். வச்சுட்டு லைட்டாக இழுத்த மாதிரி கீழ் பக்கமாக சுற்றிக்கிட்டு அப்படியே உருட்டிக்கலாம். நாட் போடுறதுக்காக இந்த ரெண்டு விரலை மடிச்சுட்டு மற்ற ரெண்டு விரலுக்கு இடையில கேப் விட்டு அப்படியே கீழ் பக்கமாக சுற்றிக்கிட்டு வந்து அப்படியே நாட் போட்டுக்கலாம். அவ்வளோதான். லைட்டாக இழுத்த மாதிரி கீழ்ப்பக்கம் ஒரு சுற்று சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு இந்த மாதிரி விரலை மடிச்சுட்டு மற்ற ரெண்டு விரலுக்கு இடையில லைட்டாக கேப் விட்டுட்டு அப்படியே விரலை கீழ் பக்கமாக சுற்றிக்கிட்டு வந்து அப்படியே நாட் போட்டுக்கலாம். பூ கட்ட தெரியாதவங்களும் இந்த வீடியோ பார்ப்பாங்க இல்லைங்களா, அவங்க ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு 4-5 கண்ணி மட்டும் ஸ்லோவாக கட்டிக்கலாம். அப்புறமா நம்ம ஸ்பீடாக கட்டிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஒரு 4-5 கண்ணி மட்டும் ஸ்லோவாக கட்டி காமிச்சோமா அதை பார்த்து அவங்க கட்டி பழகும்போது ரொம்ப ஈஸியாகவே கட்டி கற்றுக்குவாங்க. பூ கட்டுறதுல கை கட்டிலேயே நிறைய மெத்தேட் இருக்குது. அதில் இந்த மெத்தட் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு 2 டைம் 3 டைம் கட்டி கட்டி பார்த்தோமா கொஞ்சம் கொஞ்சம் பூ எடுத்து போட்டு கட்டி பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு 3வது டைம் 4வது டைம் ரொம்ப ஈஸியாக தள்ளி தள்ளி வந்தாலும் நம்மளால் இந்த மாதிரி நாட் போட முடியும். அடுத்தடுத்து நம்ம கட்டி பழகும்போது பூ நல்லா பூவுக்கு பூ இடையில நல்லா நெருக்கமாகவும் வந்துடும். இதுக்கு முன்னாடி வீடியோலாம் கொஞ்சம் ஸ்லோவாக கட்டி காமிங்க அப்படின்னு சொன்னதுனால நான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஸ்பீடே வைக்கல, மெதுவாக ஸ்லோவாக கட்டி காமிச்சிருக்கிறேன். பார்க்குறதுக்கே நெருக்கமாகவும் இருக்குது, அதே சமயம் ரொம்ப அழகாகவும் இருக்குது. மல்லிகைப்பூ ரொம்ப சின்ன சின்ன பூவாக இருந்ததுன்னா நம்ம மேலே 2 பூ கீழே 2 பூ வச்சு ரெண்டு ரெண்டு பூவாக கூட கட்டிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பூவாக இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு பூ வச்சு கூட கட்டிக்கலாம். இந்த மாதிரி பிளைனாக மல்லிகைப்பூ மட்டும் வேணாலும் கட்டிக்கலாம். அப்படி இல்லைனா இடையில இடையில குட்டி ரோஸ் வச்சு கட்டிக்கலாம், ஆர்டிஃபிஷியல் ரோஸ் வச்சு கட்டிக்கலாம். நம்மளுக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக பெரிய பெரிய ரோஸ் இருக்குது இல்லைங்களா, அதோட பெட்டல்ஸ் ஒவ்வொரு பெட்டல்ஸாக எடுத்து இந்த மாதிரி இடையில இடையில கூட ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக yellow colour, orange colour, red colour இந்த மாதிரி ரோஸ் கூட இடையில வச்சு கட்டிக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும். ட்ரெடிஷ்னலாக வேணும் அப்படின்னா நம்ம குட்டி ரோஸ் கூட, குட்டி ரோஸோ கோழிக்கொண்டையோ வச்சு கட்டுறோம்னா அது கூடவே நம்ம வந்துட்டு மறிக்குழுந்து மருவு இந்த மாதிரி இலைகள் கூட வச்சு கட்டிக்கலாம். வாசனையான இலைகள் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் நம்ம எப்போவுமே மல்லிகைப்பூ கட்டும்போதே இந்த மாதிரி டார்க் க்ரீன் கலர் நூல் போட்டு கட்டிக்கங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே. நம்ம இப்போ பூவை எடுத்து எடுத்து வைக்கிறோம் இல்லைங்களா கட்டுறதுக்காக, இந்த கட்டுற இடத்துல வந்துட்டு பாருங்கள், என்னோட கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் இடையில இந்த கொடை மாதிரி அந்த பூ வந்துட்டு உள்ள நீளமாக கட்டும்போது இந்த மாதிரி உள்ளே பூந்து போகிறதுக்காக நல்லா நீளமாக கேப் இருக்குது. அந்த இடத்துல நிறைய பேர் அழுத்தி பிடிச்சி கட்டுவாங்க. அந்த மாதிரி கட்டும்போது பூ வந்து அந்த இடம் கசகசன்னு ஆயிரும். அதனால் இந்த இடத்துல கவனமாக பார்த்து கட்டிக்கங்க. நம்மளுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு பூ கட்டிக்கலாம். கட்டிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூல் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக மல்லிகை பூ கட்டியாச்சு. Thank you friends.